அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள். அதில் ரொம்ப முக்கியமாக உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை திரித்துவிட்டு சொல்லக்கூடிய பலன்கள் தான் ரொம்ப கரெக்டான பலன்கள். அதை நம்ம பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இந்த மூணு டீட்டெயில்ஸையுமே அந்த கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விடுங்க. தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இல்லை நேரடியாக வந்து பார்க்கணும், கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அந்த இன்னொரு நம்பர் டைரக்ட் கன்சல்டேஷன் ஒரு நம்பர் இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் மார்ச் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, சோபகிருத்து வருடம் பங்குனி மாதம் நான்காம் திருநாள், மிருகசீரிஷ நட்சத்திரம், மிதுன ராசி, அஷ்டமி திதி, விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம். அதில் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு அதாவது வெந்நீரில் பசு நெய் ஊற்றி காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு போயிருங்க. எந்த விதமான பாதிப்புகளாக இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிவர்த்தியை கொடுக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு செவ்வாய் நின்ற நட்சத்திரம் செவ்வாயாகவே இருக்கிறதுனால் கண்டிப்பாக இளைய சகோதரன் சகோதரிகள் வண்டி வாகனம் உங்களுடைய எண்ணங்கள் கருத்துக்களில் கவனமாக இருக்கணும். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. முருகப்பெருமான மனசார நினச்சிட்டு போங்க, எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். மனசில் ஒரு கோபம் ஆக்சுவலாக கொஞ்சம் ஆக்ரோஷம் இருக்கக்கூடிய நாள், அதனால் கொஞ்சம் பார்த்து சட்டிலாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். கல் மணல் கட்டுமானம் சார்ந்த, கவர்மெண்ட் சார்ந்த, சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்ந்த எந்த உத்தியோகங்கள்ல நீங்கள் இருந்தாலும் இன்றைய நாள் குடும்பத்தில் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். நிறைய விஷயங்களை பற்றி பெருமையாக பேசக்கூடிய அற்புதமான நாள். ஃபேமிலி பந்து மித்திரர்களுடைய சந்தோஷமா இருப்பீங்க. குடும்பத்தில் பேச்சுவார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றவங்களுக்கு ரொம்ப சூடாப்படும். ஒன்று, வாழ்க்கை துணையோடைய உடல்நிலைகளை சற்று அக்கறை தேவை. உடம்பு உஷ்ணம், ஜுவரம், சின்ன சின்ன சூட்டுக்கட்டிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது வாழ்க்கை துணைக்கு, அதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை, தைரியமாக இருக்கலாம். பழனி முருகன் வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம்.
மிதுன ராசியில் மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தலைமை பதவிகள் கிடைக்கும். சந்தோஷமான விஷயங்கள் வீட்டில் நிறைய நடக்கும். வீட்டில் உங்களுடைய இன்வால்மெண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு சந்தோஷமாக சுற்றுவீங்க. அதே மாதிரி இன்றைய நாள் வந்து நிறைய பேர் வந்து உங்களுடைய சொந்தக்காரங்களையும் உங்களுடைய நட்பு வட்டாரங்களையும் பார்க்கக்கூடிய அம்சங்கள் இருக்குது. கொஞ்சம் சோம்பேறித்தனமாகவும் இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் சாயந்தரம் ஏழு மணிக்கு அப்புறம் சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் வரும். விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ரொம்ப முக்கியமாக உங்களுடைய வண்டி வாகனங்களில் பராமரிப்பு செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மோட்டர் ஆகட்டும், வீட்டில் கேஸ் ஆகட்டும், சிலிண்டர் ஆகட்டும், மிக்சி ஆகட்டும், இதெல்லாம் ஏதாவது ஒரு செலவு வரும். அது ஒன்று. ரெண்டாவது பார்க்கும்போது உங்களுடைய சகோதர சகோதரிகள் மூலியமாக ஒரு சின்ன அசௌகரியம், செலவு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்தது கைகூடக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பெரிய பெரிய மனுஷால பார்ப்பீங்க, நட்பு வட்டாரங்களை பார்ப்பீங்க. மூத்தவங்க மூலியமாக ஒரு பயங்கர சந்தோஷம், ஆசை, பாசம், ஆரவாரமாக கொண்டாட்டங்கள் இருக்கக்கூடிய அற்புதமான நாள். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் வந்து எதிர்பாராத லாபங்கள் மிக அதிகமாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரொம்ப முக்கியமான தெய்வங்க உங்கள் குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமான வழிபாடுகள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வேலையே இல்லை, சும்மா இருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் ஏதோ ஒரு வேலையை இழுத்து போட்டுட்டு செய்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். ஒன்று, யாரையும் பகச்சிக்காதீங்க. இந்த நாள் நிறையா பேருக்கு இந்த நாள் கால் முட்டியில் லைட்டாக வலி வேதனைகள் கொடுக்கலாம். உடம்பு டென்ஷன் அதிகரிக்குன்னா நல்லா தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. ஒன்று. ரெண்டாவது, பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமியோடைய கோவிலுக்கு போய் ஒரு ஜம்முன்னு ஒரு துளசி தீர்த்தத்தை சாப்பிடுங்க. ஷட்டாரி வச்சுக்கோங்க, மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். யாருக்கிட்டையும் பகை உணர்வுகள் இருக்காது. திருப்தியற்ற மனப்பான்மை அப்படிங்கிறது இனிமேல் இருக்காமல் இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்தது கைகூடும். கண்டிப்பாக கோவில் குளங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள், திருப்தியான மனசு, தெய்வ அனுகிரகம், கட்டாட்சம், திருப்பதிக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு இன்றைய நாள் வந்து உங்களுடைய ரொம்ப ஆழ் மனதில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒன்று இன்றைய நாள் கர்த்தவியம் சன் கண்டிப்பாக சக் ஐ மீன் சக்ஸஸ் கொடுக்கும். பெரிய பெரிய ஆட்கள், அதே மாதிரி பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய நல்ல புண்ணியங்கள்லாம் இன்றைய நாள் நீங்கள் அனுபவிப்பீங்க. So your power of intuition, யூகனை செய்யக்கூடிய சக்தி பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனோ கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் இன்றைய நாள் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் கருநீல நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனம் கவனம் கவனம். கோவப்படக்கூடாது. வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். கைகளில் எந்த விதமான அடிகள் படாமல் இருக்கணும். ரெண்டாவது, யாருக்கிட்டையும் ஃபோனில் பேசாதீங்க. என்னால் ஃபோனில் பேசினா பிரச்சனை, நேரில் பேசினா பிரச்சனை கிடையாது. மற்றபடி பிரச்சனை இல்லை. உடம்பு ரொம்ப ஹீட் ஆகும். அதனால் எப்போவுமே இளநீர் குடிப்பது, அது இன்றைய நாள் சம்மர்லாம் ஆரம்பிச்சிருச்சு. ஒன்று நீர் மோர், இல்லைன்னா இளநீர், இது ரெண்டும் குடிக்கிறது தான் கரெக்ட். இல்லைன்னா மனசு மட்டும் கிடையாது, உடம்புமே கோஆப்ரேட் பண்ணாது. அந்த கோவத்தினால் சம்டைம்ஸ் நம்ம வந்து மற்றவங்க சிரித்தா கூட பிடிக்காமல் போகிற அளவுக்கு கோவம் வரும். ஸோ ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. இது மட்டும் பண்ணுங்கள், நல்லா இருப்பீங்க. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ர நாம தத்துல்யம் ராமநாம வராணனே அப்படிங்கக்கூடிய சோஸ்திரத்தை மனசார பாராயணம் பண்ணுங்க, சந்தோஷமா இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையாக இருக்குது. என்னென்னா எல்லாத்துலேயுமே ஹெல்ப் பண்ணுவீங்க. வீட்டுக்கு, வாழ்க்கை துணைக்கு பயங்கரமாக ஹெல்ப் பண்ணுவீங்க. நிறைய பிரயாணங்கள் செய்வீர்கள். இன்னொன்று, குழந்தைகளுக்காக ஏதாவது நிறைய சொல்லிக் கொடுக்கறது, குழந்தைகளுக்கு படிக்க வைக்கிறது, கொஞ்சம் குழந்தைகளை மிரட்டி ஒரு சில விஷயங்கள் காரியத்தை சாதிக்கிறது, இந்த மாதிரிலாம் நடக்கும். நிறைய நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட இன்றைய நாள் இருக்கக்கூடிய அம்சங்கள் இருக்குது. அருமையாக இருக்குது, தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசியில் இது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். இந்த நாளில் பொதுவாகவே அதாவது புளியோதரை சாப்பிடணுங்கிற ஒரு எண்ணம், அதாவது நெகட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தவிர்க்கணும்னா இந்த நாள் பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமிக்கு புளியோதரை நைவேத்தியம் செய்து சாப்பிடுவது பொதுவாகவே டென்ஷன் ப்ரெஷரை குறைக்கும். இன்றைய நாள் வயிறு உபத்திரங்கள் ஏற்படலாம். ரெண்டாவது, கோபத்தினால் இன்றைய நாள் நிறைய பேர் நிறைய சாப்பிட்ற மாதிரியும் இருக்கும். எந்த அளவுக்கு சாத்விகமான ஆகாரங்கள் சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சாத்விகமான குணங்கள் வரும். அதனால் குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. எந்த அளவுக்கு கோபதாபங்களை தவிர்க்கிறீர்களோ அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசார சந்தோஷம். நிறைய பேருக்கு வீடு, மனை, வாகனங்கள் புதுசாக வாங்குறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது. ரெண்டாவது, ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடைகள் தாமதங்கள் ஆகலும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, ஐ மீன் ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான டைமிங் கிடைக்கும். அதுதான் ஒரு பெரிய பொக்கிஷமாக இன்றைய நாள் எடுத்துக்கொள்ளலாம். வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசியில் இந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டிலேயே உட்காந்துருப்பீங்க. கம்ப்ளீட்டாக வீடு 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 வீடுன்னு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா வேலைகளும் எல்லா விஷயத்தையுமே க்ளீன் பண்ணுறது, சுத்தம் பண்ணுறது, இந்த அளவு ஃபுல்லாக அதுலேயே இன்வால்மெண்ட்டாக இருப்பீங்க. அதே மாதிரி இந்த வண்டி வாகனங்கள் சுத்தம் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஒரு டைமிங் இந்த நாள். மனசு மட்டும் கிடையாது, எல்லாமே நல்லாயிருக்கும். நிறைய பேர் சொந்த பந்தங்கள், சொந்த ஊரை பற்றி உட்காந்து கதை பேசுறது, இதெல்லாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு கோபம் ரொம்ப அதிகமாக வரும் சொந்தக்காரங்களை கண்டா, அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு. சரி, இன்றைய நாள் பேசிக்கலாக யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் ராசி லக்னம் துலாம், இரண்டாவது கும்பம், மூன்றாவது மிதுனம். மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.